ரிஷபம் ராசிக்கான இந்த வார ராசி பலன் ஜூன் ஆறு முதல் ஜூன் பன்னிரண்டு வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாகக் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறார். பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை சந்தித்து மன அமைதியை இழப்பீர்கள். பெரிய மனிதர்களின் ஆதரவால் வார இறுதியில் பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை என கலந்த பலன்களை கொண்டு வரும். புதிய முதலீடுகளை எச்சரிக்கையாக செய்யுங்கள். நம்பிக்கையான நபராக இருந்தாலும் பண விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். செவ்வாய் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மணல் ஜல்லி வியாபாரத்தில் துணிச்சலுடன் ஈடுபடுங்கள். நிலம் வாங்கி விற்பது நல்ல பலனை கொண்டு வரும். புதன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் புதிய உயிர் உற்பத்தியாகி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். தாய்மாமன் வழியில் சில சொத்துக்கள் கைமாறி நெருக்கடியான கட்டத்தில் உதவியாக இருக்கும். குரு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இரவு பகலாக உழைப்பீர்கள். குடும்பத்திற்காக பண சேமிப்பில் அக்கறை செலுத்துவீர்கள். சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருக்கிறார். கலைத்துறையினர் முன்னேற்றமான நிலையை அடைவார்கள். அலங்கார பொருள் விற்பனை, அழகு நிலையம் நல்ல லாபத்தை கொடுக்கும். சனி பதினோராம் வீட்டில் இருக்கிறார். மருத்துவச் செலவுகள் மன நிம்மதியை கெடுக்கும். ராகு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். தக்க சமயத்தில் நண்பர்கள் உதவி செய்வார்கள். கேது நான்காவது இடத்தில் இருக்கிறார். தொழில் போட்டிகளை வெற்றிகரமாக சமாளிப்பீர்கள். பதினோராம் தேதி பன்னிரண்டாம் தேதி சந்திராஷ்டமம். விழிப்போடு செயலாற்றுங்கள். அகமெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளம் அரும்பி நிற்க சுகமெல்லாம் தருகின்ற சுக்கிரனே முகமலர வணங்குகின்றேன். தினம்தோறும் ஜெகம் வெல்ல அருள் செய்வாய். போற்றி போற்றி.